மங்களப்பிரதாயகாய நமः. கர்ப்பூர நீராஞ்சனம் சந்தர்ஷயாமி.
ஆதமணியம் சமர்ப்பயாமி.
ஏவம் வேத
மாயுதனம் வேத
ஆயதனவான் பவதி. வேதோந்திருஷ்பாணி சமர்ப்பயாமி.
பிரார்த்திய
சதா விமுக்தி சாதகம் கலாதராகதம் சகம் வினாவிலோகரக்ஷகா
வினாவிதை விதைத்தகம் நதாதி
विरूपास्तानापशग्रस्योना भवन्तो.
यासागुं राजा वरुणो याति मध्ये सत्यानृते वपत्यञ्जनानां
पावकास्तानापशग्रस्योना भवन्तो.
यासां देवादिविकृण्वन्ति भक्षय्या अन्तरिक्षे बहुधा भवन्ति.
भवन्तो.
मा चक्षुषावत्यदावत्यवयादनवोपत्पृषतत्वचं मे.
देवालय प्रोक्तो धीवो देवस्नातनः.
निर्माल्यं सोऽहं भावेन पूजयेत्.
परमहंसोऽहं हंसः.
हंसाय विद्महे परमहंसाय धीमहि.
प्रचोदयात्.
हंसेति यो ब्रूयात् हंसो नाम सदाशिवः.
विधिं गत्वा संपुटमारभे.
ॐ भूर्भुवः सुवरो त्रातारविन्द्रमवितारविन्द्रगुं हवे हवे सुहवगुं शूरमिन्द्रम्.
भवेन चक्रं पुरगोदमिन्द्रज्ञ स्वस्तिनो भगवाधात्विन्द्रः.
इन्द्राय वज्रहस्ताय सुराधिपतये ऐरावतवाहनाय शाङ्गाय सायुधाय शक्ति परिवाराय उमामहेश्वर
पार्षदाय नमः. पूर्वदिग्भाहे ललाटस्थाने लम्बिन्द्राय नमः.
अद्भीमतत्पुरुषो वेन आवह.
रुद्रया वमास्य भिट्टाः सदच्चयो नमसदच्च विवः.
ॐ नमः शिवायै शिवाय नमः.
यो पृथिवीजन इमं यज्ञं मिमिक्षता.
नो भरीमभिः.
ॐ नमः शिवाय शिवाय नमः. पश्वासज पृथिवीमुदध्यां वृत्रादितिर्बलवद्धर्मनोजवे राजातु शीघ्रं नमः हव्याय सर्वं.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्.
गुरुवार
आवाहयामि.
आवाहयामि.
यानगिः शिवतमा शिवं बभूवते धनुः
नमः पागुं सव्याय च लजस्याय च
नमः शुष्क्याय च हरित्याय च नमो लोप्याय चोलप्याय च नमो ऊर्व्याय च पर्ण्याय च पर्णसद्याय च नमो
सोम्याय च नमः
दक्षिणामूर्तये नमो नमः. कल्याण अर्बुद गात्राय कामिदार्थ प्रदायिने श्रीमद् मीनः
ஜெய்.
அனைவருக்கும் நமஸ்காரம். காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளுக்கு மதுரையிலே ஒரு ஆலயம் நிறுவ வேண்டும் என்று ரொம்ப நாள் ஆசை, ஒரு 25 ஆண்டு கால கனவு. இந்த இடத்திலே நீங்கள் நம்ம பந்தல் சற்று பின்னாடி அந்த பில்டிங் வரைக்கும் இந்த இடம் ஒரு 15 சென்ட்டுக்கு மேலே. இந்த இடத்துல தான் அந்த பெரியவா கிரகமும் நம்முடைய காமாட்சி சமேத மகா பெரியவா கோபுரத்தோடு கூடிய இதுவும் ஒரு முதியோர் இல்லமும் இணைந்து இங்கே கட்டப்பட உள்ளது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குவதற்காக குத்துவிளக்கேற்றி சிறப்பிப்பதற்காக நம்முடைய அருமைக்குரிய பூஜ்ய ஸ்ரீ மதுரை ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவர் சுவாமிஜி மகராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நித்திய தீபானந்த மகராஜ் அவர்கள் மேடைக்கு வருகை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினர் நம்முடைய மரியாதைக்குரிய 10 வருடங்கள் அமைச்சராக இருந்து மதுரைக்கு பல்வேறு பணிகளை ஆற்றிய, என்ன சொல்லப்போனால் கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு அம்சங்கள் கூடிய உணவினை தொடர்ச்சியாக வழங்கிய எங்களாலே என்றைக்கும் மாண்புமிகு என்று அழைக்கப்படுகிற RB Udhayakumar அண்ணா அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமே.
ऊर्जमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यदश्वमेधः समृद्ध्यै। ॐ।
எல்லாருக்கும் ஒரு உண்டியல் கொடுத்தோம், அதை உண்டியலை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு நித்திய தீபானந்த மகாராஜ் போல நம்முடைய தோற்றத்தில் எப்பொழுதுமே குருமுனிவராக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய RB Udhayakumar அண்ணா அவர்கள் எங்களுடைய அன்பின் அடையாளமாக சுவாமிஜி மகாராஜ் அவர்களுக்கு எங்களுடைய அது சால்வையையும் அந்த என்ன கொடுப்பது என்று பார்த்தோம். சிறப்பு விருந்தினர்களுக்கு மகா பெரிவாளையே கொடுத்தால் நன்றாக இருக்கு என்பதனாலே உதயகுமார் அண்ணா அவர்கள், அண்ணா இந்த விளக்கு மட்டும் கொஞ்சம் முன்னாடி எடுத்து நம்முடைய உதயகுமார் அண்ணா அவர்கள் கௌரவிக்கிறார். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சுவாமிஜி.
உதயகுமாரன் அவர்களுக்கு சுவாமிஜி மகாராஜ் அப்படியே வாங்கி வருமா.